கண்ணெதிரே தோன்றினாள்.
ஓ, இங்கே வாங்களேன்.
சார்.
வெளியாள் யாராவது வந்து உன்கிட்ட கவர் கொடுத்தாங்களா?
இல்லை சார், நான் ஸ்டோர் ரூமில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
சரி, நீங்கள் போய் வேலை பாருங்க.
எப்படா சிவா வருவான், அவன் பின்னாடியே சுத்தலான்னு பாத்துட்டு இருப்பா போல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பாக்கும்போது இந்த வேலைக்காரி வெளியில பூச்செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா. சிவா வந்ததும் கரெக்டா அவன் பின்னாடியே வந்து நிக்கிறா. இந்த வேலைக்கார ஜென்மத்தை எப்படி ஒழிச்சு கட்டுறதுன்னே தெரியல. சிவா,
மா,
சிவா, ஆபீஸ்ல இருந்து எப்ப வந்த?
இப்போதான் வந்தேன்.
சரி, நீ டயர்டா இருப்ப, நான் போய் உனக்கு ஃப்ரெஷ்ஷா டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
மா, நீங்கள் சும்மா இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் சிவா, ஏன் கையால நான் டீ போட்டு தரேங்கிற, நீ வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? இந்த வீட்டு வேலைக்காரிய விடவும் நான் டீ நல்லா தாண்டா போடுவேன்.
மா, இப்போ நான் டீ குடிக்க மூட்லலாம் இல்லைம்மா.
டேய்,
ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேறீங்க?
டேய் சிவா, இரு இரு. இன்னைக்கு உன் அம்மா அவ கையால டீ போட்டு குடுக்கறேன்னு சொன்னதும் நான் பழைய நினைவுக்கு போயிட்டேன். ஆமா இந்து, நீ சின்ன புள்ளையா சமத்தா இருக்கிறப்ப உன் அம்மா எனக்கு டீ போட்டு கொடுத்தா. அதுக்கப்புறம் இப்பதான் வாயை திறந்து சொல்றா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தெரியுமா? அந்த குரலை கேட்டுதான் உன்னோட சேர்ந்து ஒரு கப்பு டீ குடிக்கணும்னு தான் அவசர அவசரமா ஓடி வந்தேன்டா. இப்படி ஆச்சரியமெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தானே நடக்கும். இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது சிவா.
அப்பா, எனக்கு எதுவும் வேண்டாம். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. வீட்டுக்கு இப்போ ஒரு ஆள் வந்துட்டு போனாரா இல்லையா?
என்ன சிவா சொல்ற? வீட்டுக்குள்ள யாரும் வரலையே.
இல்லைம்மா, ஒருத்தர் வந்துட்டு போனாரு.
நான் இப்பதான் ரூம்ல இருந்து வரேன். ஒருவேளை அதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிருப்பாங்களோ என்னவோ.
ஆமா சிவா, நான் கூட அப்படி யாரையுமே பார்க்கலையே. ஒருவேளை திருடன் எவனாவது வந்துருப்பானோ? ஏ செக்யூரிட்டி,
என்ன,
அப்பா, சும்மா இருக்குப்பா. தேவையில்லாம.
என்னாச்சு? ஏன் இவன் இப்படி போறான்?
அப்படி யார் வந்தாங்க? இவன் எதுக்கு இவ்ளோ டென்ஷனா இருக்கான்னு தெரியலையே.
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய் அனிதா, அந்த கவரை என்கிட்ட கொடு.
ஏன் சிவா, எதுக்கு இந்த கவரை கேக்குற?
கொடுன்னு சொல்றேன்ல.
ஏய் சிவா, இப்ப எதுக்கு அந்த கவரை கிழிக்கிற? சிவா, என்ன சிவா? சிவா!
ஏய், என்ன என்னது இந்த கவர்ல கிளைண்ட் அக்ரிமெண்ட் இருக்கு?
ஆமா, அந்த கவருக்குள்ள நான் எதை வச்சேனோ அதுதானே இருக்கும். கிளைண்ட்டுக்காக மம்மி அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ண சொன்னாங்க. அதுக்காக கொரியர் பண்ண பின் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு வந்து புடுங்கி கிழிக்கிற. ஏன் சிவா, உனக்கு என்ன ஆச்சு?
ச்சே.
ஏய் சிவா, என்னத்து சிவாவுக்கு ஆச்சு? வந்தான் என்கிட்ட இருந்து கவரை புடுங்கினா கிழிச்சான். காரணம் கேட்டா பதில் சொல்லாம அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான்.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல அனிதா. யாரோ ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாங்களான்னு கேட்டான். நான் யாரும் வரலன்னு சொன்னேன். உடனே படியேறி மேல ஓ ரூமுக்கு வந்தான். இங்க வந்து பார்த்தா உன்கிட்ட இப்படி பண்ணிட்டு போயிட்டான். என்ன விஷயம்னு தெரியல.
வா.
போலாம்.
டேய், ரொம்ப தாகமா இருக்குடா, ஒரு இளநி வாங்கி குடுறா.
மா, கோயிலுக்கு போறேன்டா, போற வழியில் நான் இறங்கிறேன்னு சொல்லி தான் இப்ப என் கூட வந்த. அதுக்குள்ள உனக்கு என்ன இளநீ?
ஏண்டா பெத்த தாய்க்கு ஒரு இளநி வாங்கி குடுக்கறதுக்கு இப்படி சலிச்சுக்கிற? சும்மாவா சொன்னாங்க, தென்னைய வச்சா இளநீரு, புள்ளைய பெத்தா கண்ணீருன்னு. தென்னைய வச்சிருந்தா கூட இந்நேரம் நான் இளநீர் குடிச்சிருப்பேன்.
இப்ப எதுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ற? உனக்கு இளநீ தானே வேணும், வா.
ம்.
தம்பி, நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு இளநீ ஒன்று கொடுப்பா.
அண்ணே தரண்ணே.
ஏண்டா உனக்கு வேண்டாமா?
நீங்க மட்டும் குடிங்க, எனக்கு வேணாம்.
டேய், ஒண்ணு குடியேண்டா.
வேணான்னா விட.
சரி விடு.
ம், எனக்கும் காஃபி.
திவ்யா, என்ன சாப்பிட்ற? காஃபி மட்டும் போதுமா?
ம், உனக்கும் தானே?
ஓகே, ஷூர்.
ஷியோர்.
ஆ ப்ரோ, 2 காஃபி.
நாம நம்ம வீட்டுக்கே போயிருந்திருக்கலாம். என் வீட்டையும் நீ பார்த்த மாதிரி இருந்திருக்கோம். என் அத்தையும் உனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருப்பேன்.
திவ்யா, நம்ம சந்திப்பு இதோட முடிஞ்சுதா என்ன? நீ ஒரு நாள் லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நான் வீட்டுக்கு வரேன். அப்புறம் உன் மாமியார் வீட்டில் எல்லாரையும் எனக்கு அறிமுகப்படுத்தி வை.
ஆ, கண்டிப்பா.
பாத்துட்டான் பாத்துட்டான். திவ்யா இன்னொருத்தன் கூட சிரிச்சு பேசிட்டு இருக்கான்னதும் கோவத்துல முகம் எப்படி செவந்து போச்சு பாரு. இதாண்டா எனக்கும் சம்மந்திக்கும் வேணும்.
யாருவன்? இவனை பார்த்ததே இல்லையே. இவன் கூட காஃபி ஷாப்க்கு வந்திருக்கா?
ஐயோ, சம்மந்தி போன் பண்றாரு. அருண், என்னோட ஃப்ரெண்டு போன் பண்றாங்க.
என்னம்மா?
இந்த இளநிய கொஞ்ச நேரம் புடி, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஆ சொல்லுங்க சம்மந்தி.
சம்மந்தியம்மா, அருண் திவ்யாவும் கார்த்திக்கும் ஒன்னா காஃபி சாப்பிடுறத பாத்துட்டாரா?
பாத்துட்டான் சம்மந்தி. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் அவன் முகம் அப்படியே இருண்டு போயிடுச்சு.
கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. அருண் கோபத்தோட நேரா போய் திவ்யாவை நாலு அற விட்டு கண்டவனோட உக்காந்து காஃபி குடிக்கிறியான்னு திட்டி இழுத்துட்டு வருவாரு பாருங்க.
நானும் அதை தான் சம்மந்தி எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
பொசசிவ்னஸ் கிளப்பி விட்டா போதும், நாம நினைச்சதெல்லாம் நடந்துரும் சம்மந்தியம்மா.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு சம்மந்தி.
மா,
ஆ என்னடா
போன்ல எவ்வளவு நேரமா பேசிட்டு இருப்ப? வாமா.
வர இரு. ஆ சம்மந்தி, அருண் கோவத்துல அப்படியே கொப்பளிச்சு போய் என்ன கூப்பிடுறான். நான் உங்களை அப்புறம் கூப்பிடுறேன்.
சரிங்க சம்மந்தி.
டேய், ஏண்டா கத்துற? ஒரு போன் பேசிட்டு வரதுக்குள்ள என்ன அவ்வளவு அவசரம்?
நீ இளநீ குடிக்க தானே வந்த? இளநீ முதல்ல குடி. போனா பெரிய போனு.
என்கிட்ட காட்டுற கோவத்தை உன் பொண்டாட்டி கிட்ட காட்டுறா.
என்னடா இது, வந்த ஆளு இதுல மேரேஜ் சர்டிபிகேட் இருக்குன்னு கொடுத்துட்டு போனா இந்த வீட்டுக்கு எதுக்கு சர்டிபிகேட் வரணும்? கவர் மேல சிவான பேர் எழுதியிருக்கு. இன்ஸ்பெக்டர் கொடுத்ததா வேற சொன்னாரு. எதுக்காக இந்த இன்ஸ்பெக்டர் கொடுத்து விடணும்? என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. பேசாம நம்மளே பிரிச்சு பார்த்துருவோமா?
சக்தி, சக்தி
சார்.
வந்த ஆளு அந்த கவரை யாருக்கிட்ட கொடுத்துட்டு போனானே தெரியல. இப்போ அது யார் கையில இருக்கு, பிரிச்சு பார்த்துட்டாங்களா இல்லையான்னு எதுவுமே தெரியல. எனக்கு எவ்வளவு பதட்டமா இருக்கு தெரியுமா? போச்சு, எல்லாமே போச்சு. நல்லா வகையா மாட்டினேன்.